நவகத்தேகம மக்களின் குடிநீர் பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கு அன்று இவ்வாறு அடிக்கல் நாட்டப்பட்டது. நவகத்தேகம மக்களின் கனவு இன்று நனவானது.
ඔබල්ලා ඇතුළු ඔබ සියලු කටයුතු මේ වෙනවිට සූදානම් වෙ සිටින්නේ.
புத்தளம் நவகத்தேகம மகா வித்தியாலயத்தில் 500க்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இந்த பாடசாலை மாணவர்களைப் போன்றே இதனை அண்டிய கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் அதிகமான குடும்பங்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதில் பாரிய சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு நவகத்தேகம பாடசாலையின் அதிபர் கம்மெதவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவர்களுக்கான தீர்வினை வழங்க கம்மெத முன்வந்தது. இந்த திட்டத்திற்கு கம்பஹா கணேமுலையைச் சேர்ந்த பியசேன சூரியே, சோமா பி பதுகை உள்ளிட்ட குடும்பத்தினர் நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளனர். கம்மெதவின் தலைவர் ஷரான் டேனியல், அரசு அதிகாரிகள், கம்மெத குழுவினர் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றுள்ளனர். கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் நிர்மாணிக்கப்பட்ட இந்த திட்டம் பூர்த்தி செய்யப்பட்டு மக்களின் பாவனைக்கு இன்று கையளிக்கப்பட்டது. இதன்போது தேரர்களும் ஆசி வழங்கினர்.